எஸ்பிடி ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய செம்புத்து செவலை இளம் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த அழகான செம்புத்து செவலை நிற மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணினும், இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு, நல்ல ஒரு அழகிய மாடு, அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்தில் இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல் பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, சுழி சுத்தமான மாடுன்றதையும் வீடியோவில் காட்டுறாங்க. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. மாடு நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்லா கிணுங்காமல் சூப்பரான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஆறு பல்லில் இளம்பொருளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட உடல் அமைப்பு பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல அவ்வளோ அருமையாக நல்ல பக்காவான முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் சஞ்சய் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. கிளைமேட் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. இளம் பொருளாக இருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ஸோ மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குன்றாங்க டெலிவரிக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. பத்து நாளில் கண்ணு இறங்கிடும். சுழி சுத்தம் கொண்ட மாடு. கறவைக்கு காலணிக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. சரி, இந்த மாட்டோட கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அருமையான நேர்த்தியான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு நீளமான சூப்பர் பேக் வெயிட்டோட தரமான ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். அதனால மாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையிலையும் மாடு டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து நாலு காம்பை செக் பண்ணி மாட்டுக்கு மடி கூச்சம் இருக்கா, பல்லு என்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லாமும் செக் பண்ணியே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த சூப்பரான செவலை மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு இந்த மாடு. நன்றி.